ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இது ஜஸ்ட் ஒரு சின்ன கிளாரிஃபிகேஷனுக்கான வீடியோ. நிறைய பேருக்கு புரியலன்னு சொல்கிறதுனால ஒரு ஷார்ட் ஸ்டோரியாக இது வரைக்கும் நடந்ததை எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் சொல்கிறோம். இது வந்து வீராக்கும் திவ்யாக்கும் நடக்கிற கதை. அவங்கள சுற்றி அவங்க ஃபேமிலி எல்லாமே சேர்ந்து எப்படி இருக்குது, அதான் இதோட ஒன் லைன். ஸோ இதோட லீட் நேம் வந்து வீரா திவ்யா, அப்புறம் வீராவோட ஃப்ரெண்ட் அரசு, அவங்கள கட்டிக்க போகிற பொண் கயல். வீராவோட ஃப்ரெண்டு தான் அரசு. திவ்யாவுக்கு வந்து அவங்க சொந்த அண்ணா கிடையாது. இது வந்து ஒரு நட்பால் இணைஞ்ச ஒரு ஃபேமிலி மாதிரி. ஒரு பையன் ஃபேமிலிக்காக எயிட் இயர்ஸ் யாரையும் பார்க்காம யாரோட காண்டாக்டும் இல்லாமல் போய் ஒர்க் பண்ணுற கேரக்டர் தான் ஹீரோவோட கேரக்டர். சப்போர்ட்டிவாக இருக்கணுன்றதுக்காக அவர் ஃப்ரெண்டும் கூட போயிடுவாங்க. ஹீரோ ஏன் இப்படி இருக்காரு, கோவப்படுறாரு, பயப்படுறாரு, இந்த மாதிரி கேள்விக்கான ரீசன் வந்து எயிட் இயர்ஸ் ஹீரோயின் கூட எந்த காண்டாக்டும் இல்லாமல் ஒரு இடத்துல ஒர்க் பண்ணி சம்பாரிச்சிட்டு வந்த பையன், அவனுக்குள்ள இருக்க ஒரு சின்ன பயம், அந்த பொண்ணு ஏத்துக்குமா, இல்லை அந்த பொண்ணு மனசுல அவன் தான் இருப்பானா, அந்த சந்தேகம், அந்த பயம், அது ஒரு மனுஷனுக்கு ஊறி போனா சைக்கலாஜிக்கலா மன அழுத்தத்துல எந்த அளவுக்கு பாதிச்சிருப்பாங்க அப்படின்ற ஒரு ஒன்லைன் தான் அது. ஸோ அதனால ஹீரோ வந்து கோவக்காரனும் இல்லை, சந்தேகப்படுறவனும் இல்லை. அது அதுவும் ஒரு வகையான அன்பு. அது எக்ஸ்ட்ரீம் போனாதான் அந்த ஹீரோ வந்து நெகட்டிவா மாறணும். ஆனா ஹீரோக்கு இருக்கிறது வந்து அது அந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரீம் இல்லை. அந்த பயத்தினோட வெளிப்பாடு தான் அந்த கோவம் கூட. இப்போ அவர் வந்ததுக்கு அப்புறமா அவருக்கு இருக்கிற பயத்துக்கான காரணம் வந்து அவங்க அம்மா, அவங்க மாமா அப்படின்ற அவங்க ஃபேமிலி. அவங்கள சுத்தி ஹீரோயினுக்கு ஏதோ இருக்குன்ற ஒரு விஷயம் தெரியுது, ஆனா என்னன்னு தெரியல. அதெல்லாம் தெரியிற வரைக்கும் ஹீரோக்கான பயம்தான் இப்படி வெளிப்படும். இதை தாண்டி வேற ஒன்றும் இல்லை. திவ்யாவும் வீரா கிட்ட நிறைய விஷயம் மறைக்கிறதுனால அவங்களுக்கு என்னென்ன இருந்துச்சு, எப்படியெல்லாம் ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணாங்க, அந்த மாதிரி விஷயம் நிறைய மறைக்கிறதுனால அவருக்கு இருக்க பயம், ப்ளஸ் அந்த பொண்ணு அவங்க பேச்சை கேட்டதா மாறிடுமோ அப்படின்னு அவருக்குள்ள இருக்க இன்னொரு பயம், இந்த மாதிரி நிறைய குட்டி குட்டி பயங்கள் தான் அவரை சேர்த்து வச்சு அவர் இப்படி காட்டுது. அதுவுமே ஒரு முரட்டுத்தனமான காதல் அன்பு தான். ஸோ இதை ஒரு வித்தியாசமா பார்க்க வேண்டாம்னு நான் நினைக்கிறேன். ஹீரோவை யாருமே ஒரு வில்லனா யோசிக்க வேண்டாம் அப்படின்றதுக்காக தான் இதை நான் மென்ஷன் பண்ணி சொல்றேன். ஹீரோவோட அப்பா அம்மா வந்து ஜெயச்சந்திரன், விஜி. ஹீரோயினோட அம்மா அப்பா வந்து தேவி, சரவணன். அரசோட அம்மா அப்பா வந்து விக்னேஷ், ஜானு. ஸோ ஓரளவுக்கு இவங்க தான் லீட் கேரக்டர்ஸாக இருப்பாங்க. இவங்கள தான் நம்ம ரிப்பீட்டடாக பார்க்குற மாதிரி இருக்கும். நான் ஃபுல்லாக புரிய வச்சேனான்னு தெரியல.
சில பேர் பேருங்க தெரியல சொன்னதுனால சில பேருங்களை மென்ஷன் பண்ணிட்டேன். அதே மாதிரி சில கான்செப்ட் ஏன் அவர் கோவமா இருக்காரு அப்படி கேட்டதுனால அதுக்கான விளக்கமும் கொடுத்துட்டேன். இது புரியலன்னு வந்த மெசேஜ்க்கான ஒரு பதில், அவ்வளோதான்.
அடுத்த பிரச்சனை வந்து வாய்ஸ் பிரச்சனை. நான் வீடியோ ஆரம்பித்த காலத்துலேயே சொல்லியிருப்பேன், நாங்கள் இருக்க இடம் வந்து ரொம்ப மெயினில் இருக்கிறதுனால அது மெயின் ரோட், வண்டி சவுண்டு நிறைய கேட்கும். மார்க்கெட் வேறு பக்கத்தில், இந்த பக்கம் ரயில்வே ஸ்டேஷன். ஸோ சவுண்டுக்கும் எங்களுக்கும் பஞ்சமே இருக்காது. நடுவில் இந்த நாய்ஸ் எல்லாம் கட் பண்ணிட்டு தான் பேசணும். அதே மாதிரி ஆரம்பத்தில் நான் மைக் யூஸ் பண்ணல. ஆரம்பத்தில் கேட்ட வீடியோலாம் வந்து நார்மல் வாய்ஸில் பேசினது தான். அதனால தான் அது கொஞ்சம் கம்மியாக கேட்குற மாதிரி இருக்கும். இப்போ தான் மைக்குன்னு ஒன்று நாங்கள் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்கோம். அது கூட ரொம்ப அட்வான்ஸ் டெக்னாலஜி உள்ள மைக்லாம் இல்லை, ஒரு பேசிக் மைக். ஸோ அதில் என்னால் எவ்வளோ சவுண்ட் கொடுக்க முடியுமோ நான் கத்தி பேசி தான் கொடுக்குறேன். நான் கேட்கும்போது என் ஃபோனில் ஓரளவுக்கு டீசெண்டாக தான் கேட்குது. சில கேரக்டரோட வாய்ஸ் மட்டும் டிஃப்ரென்ஷியேஷன் தெரியுது. அதை கொஞ்சம் மாற்றிட்டா அப்புறம் எல்லார் வாய்ஸும் ஒரே மாதிரி இருக்க மாதிரி இருக்குது. எனக்கு ஒவ்வொரு கேரக்டருக்கும் வாய்ஸ் தனியாக தெரிஞ்சால் நல்லா இருக்கும்னு தோன்றதுனால சில பேரோட வாய்ஸ் மாறும்போது அவங்க டைலாக் கொஞ்சம் கொஞ்சம் மறைஞ்சிடுது. அது எனக்கு புரியுது. இல்லைன்னா ஒருத்தரே எல்லாருக்கும் பேசுகிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது. அதனால தான் அந்த டிஃப்ரென்ஷியேஷன் வச்சேன். அதே மாதிரி அந்த கேரக்டர்ஸ்லாம் ரொம்ப இருக்க போகிறது இல்லை. அதனால தான் அந்த மாதிரி வாய்ஸ் எல்லாம் அந்த மாதிரி கேரக்டர்ஸ்க்கு கொடுத்தேன். ஸோ அதையும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ வாய்ஸ்க்கு முக்கியத்துவம் கொடுக்கறதுனால தான் டைமிங் கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. டைமிங் கம்மியாக போடுறன்ற கமெண்ட்டும் நாங்கள் பார்த்தோம். ஸோ நாங்கள் பேசுகிறது சவுண்டாக கேட்கணுன்றதுக்காக தான் பேக்ரவுண்ட் நாய்ஸில் இப்போ கம்மியாக இருக்கும், அந்த டைமில் பேசுகிறோம். அதனால வந்து வீடியோவோட டைமிங் கம்மியாயிடுச்சு. எங்களால் லென்த்தாக கொடுக்க முடியல, சாரி. ஏன் டைமிங் கம்மியாயிடுச்சுன்னும் நாங்கள் நிறைய கமெண்ட் பார்த்தோம். ஸோ அதுக்கும் மன்னிச்சிடுங்க. ஓரளவுக்கு வந்த கமெண்ட் எல்லாத்துக்கும் பதில் சொல்லிட்டோம்னு நினைக்கிறேன். இதில் ஏதாவது விட்டுருந்தோம்னா தப்பாக நினைக்காதீங்க, மன்னிச்சிடுங்க. அப்புறம் கமெண்ட் போட ஃபீல் பண்ணாதீங்க. நாங்கள் ஃபீல் பண்ண மாட்டோம். எங்களுக்கு ஒவ்வொரு கமெண்ட்டுமே ஒரு பூஸ்ட் மாதிரி தான். ஸோ நீங்கள் போடுறது வந்து எங்களை கஷ்டப்படுத்துமோ காயப்படுத்துமோன்னு நீங்கள் யோசிக்க வேண்டாம். நெகட்டிவ்லையும் என்ன பாசிட்டிவ் இருக்குன்னு பார்க்குறது தான் எங்களோட கேரக்டர். ஸோ அதனால எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. நாங்கள் போட்டால் இது கஷ்டப்படுமோ, இந்த கேள்வி கேட்டால் ஃபீல் பண்ணுவோமோ, இல்லை தயங்கிலாம் நீங்கள் எதுவுமே கேட்க வேண்டாம், தைரியமாக கேட்கலாம். Thank you.
Thank you.